வங்கதேசத்துல இடைக்கால அரசு பொறுப்பேற்றிருக்கிற நிலையில இப்ப மீண்டும் மாணவர்கள் போராட்டம் வெடிச்சிருக்கு. இந்த போராட்டத்துக்கு அந்த நாட்டுடைய துணை ராணுவ படைதான் காரணம்னு சொல்லப்படுது. இந்தியாவுடைய பக்கத்து நாடான வங்கதேசத்துல இடஒதுக்கீடு தொடர்பான விவகாரத்துல மாணவர்கள் போராட்டம் வெடிச்சது. அந்த நாட்டுடைய சுதந்திர போராட்டத்துல பங்கேற்று உயிர் நீத்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு அரசு பணிகள்ல முப்பது சதவிகிதம் வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படுது. இது தவிர சமூக பொருளாதாரத்துல பின்தங்கிய மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் பெண்களுக்கு பத்து சதவிகிதமும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுபான்மையினர்னு மொத்தமா ஐம்பத்தி ஆறு சதவீதத்தை தாண்டி இடஒதுக்கீடு இருக்கு. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அரசு துறையில மூவாயிரம் காலி பணியிடங்கள் உருவாகுது. இதற்கு நான்கு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் விண்ணப்பிக்கிறாங்க. அதனால வேலை வாய்ப்புக்கு அதிகமான போட்டி இருக்கு. இந்த போட்டிக்கு மத்தியில ஐம்பத்தாறு சதவிகித பணியிடங்கள் இடஒதுக்கீடு மூலமா நிரப்பப்படுது. அந்த நாட்டு மாணவர்கள் மத்தியில இது மிகப்பெரிய அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருந்தது. மிக முக்கியமான துறைகள்ல திறமையானவர்கள் வர்றது கிடையாதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதற்காக தொடர் போராட்டங்களும் நடத்தப்பட்டது. போராட்டங்கள் உச்சக்கட்டத்தை எட்டும் போதுதான் அந்த நாட்டு அரசு இடஒதுக்கீட்டுல சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இப்படிதான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த இடஒதுக்கீட்டை அந்த நாட்டு அரசு ரத்து செஞ்சது. இதுக்கு பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சியின் மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதே நேரம் இடஒதுக்கீடு ரத்துக்கு மற்ற மாணவர்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்படி இருக்கும்போது அந்த நாட்டுடைய உயர்நீதிமன்றம் இடஒதுக்கீடு ரத்து செல்லாதுன்னு அறிவிச்சது. இது இந்த ரெண்டு மாணவர் குழுக்களுக்கும் இடையேயான போராட்டத்தை தீவிரப்படுத்துச்சு. பல இடங்கள்ல போராட்டங்கள் வன்முறையா வெடிச்சது. இதை அடக்க காவல்துறை மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையிலையும் வன்முறைகள்லையும் முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்தாங்க. ஆயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைஞ்சாங்க. வன்முறையை அடுத்து ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியாவுல தஞ்சமடைஞ்சாங்க. தற்போது நோபல் பரிசு பெற்ற முகமது யூனஸ் தலைமையில இடைக்கால ஆட்சி அங்க வங்கதேசத்துல நடக்குது. இந்த நிலையில தான் Bangladesh அன்சார்னு சொல்லக்கூடிய நாட்டுடைய துணை ராணுவ படையினர் நேற்று போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. சர்வதேச அளவுல மிகப்பெரிய துணை ராணுவ படையில Bangladesh அன்சாரியும் ஒன்று. வங்கதேசம் சுதந்திரம் அடையறதுக்கு முன்னாடியிலேருந்தே இது இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுல அறுபது லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள் இருக்காங்க. இவங்க போலீசுக்கும் ராணுவத்துக்கும் உதவிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் தங்களுடைய பணிகளுக்கு நிரந்தரப்படுத்தப்படணும்னு பல்வேறு கோரிக்கைகளை அவங்க முன்வச்சு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. வங்கதேச தலைநகர் டாக்கால தலைமைச் செயலகம் முன்பு இவங்க போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தப்போ அந்நாட்டுடைய மாணவர் தலைவரும் அரசோட ஆலோசகருமான நஹீம் இஸ்லாம்ங்கிறவரை போராட்டக்காரர்கள் சிறைபிடிச்சிருந்தாங்க. இதையடுத்து மாணவர்களும் இவங்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு கட்டத்துல வன்முறையா வெடிச்சிருக்கு. இதுல சுமார் ஐம்பது பேர் வரைக்கும் காயமடைஞ்சிருக்காங்க. வன்முறையை அடுத்து போலீசும் ராணுவமும் சம்பவ இடத்துல குவிக்கப்பட்டிருக்கு. புதிய அரசு பொறுப்பேற்ற உடனே போராட்டங்கள் குறையும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மீண்டும் போராட்டம் வெடிச்சிருக்கிறது அந்த நாட்டு மக்களிடையே கவலையை ஏற்படுத்தி இருக்கு.